கேள்விகளும் மனஸ்தாபங்களும் எங்க சேகர் பாபு கிட்டயும் முதலமைச்சர் கிட்டயும் இருக்கா, இல்ல எது சார்ந்து இருக்குது?
திமுகவினுடைய பாராளுமன்றத்திலே முஸ்லிம்கள் வக்ஃபு வாரியம்னு சொல்லி பேசுறீங்களே, நீங்க இந்த தமிழகத்துல ஆட்சியில இருக்கீங்களே, நீங்க ஒரு மதத்தினுடைய நம்பிக்கைகளிலும் மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களையும் உங்க கைக்குள்ள வச்சிருக்கீங்களே. திமுகவாக இருக்கட்டும் அல்லது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் அல்லது கனிமொழி சார்ந்த அத்தனை பேர் பாராளுமன்றத்தில் பேசுறாங்களே, அவர்கள் ஏன் இந்துக்களுக்காக இந்து கோயில்கள் வந்து கட்டுப்பாட்டு அரசாங்கம் வச்சிருக்கணும், வச்சிருக்க கூடாதுன்னு இது வரைக்கும் ஏன் கேட்கல? இந்த நாட்டுல இதே நிலையை நீங்க வந்து ஒரு மதத்திற்கு முக்கியத்துவம் தருகிறோம் என்கின்ற பெயரிலே இந்த தேச பிரிவினையை உருவாக்கக்கூடிய வேலைக்கு நீங்கள் ஊதிக்கொண்டே இருக்கீங்க. நாங்க ஏதோ இந்து மதம் தான் இந்த நாட்டுல இருக்கணும், இந்த நாடு இந்து நாடு, இந்துக்களுக்கு தான் சொந்தம் அப்படின்றத நாங்க சொல்லல.
INFo4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் அரசியல் கலவரத்துக்கு வந்து கலவரமே சொல்லலாம், பஞ்சமே இல்லாம போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அரசியல் களங்கள் ஒவ்வொரு நாளும் மாறிட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னா வக்ஃபு வாரியத்தின் திருத்த சட்டங்கள் அதுதான் இப்ப வந்து பயங்கரமா பேசப்பட்டு வருது. அதை பத்தி தொடர்ந்து என்னோடு பேசுறதுக்காக இணைந்திருக்கிறார் இந்து மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு செந்தில் அவர்கள் என்னுடைய இணைந்திருக்கிறார். தொடர்ந்து சார் என்ன பேச போறார் கேட்கலாம் வாங்க. சார் வணக்கம். சார் நிகழ்ச்சியை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்மா, மகிழ்ச்சி.
ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பான காரியங்களை நீங்க பண்ணிட்டு வரீங்க. நிறைய விஷயங்களை வந்து இதுல இருக்கக்கூடிய நிறைய தகவல்களை தெளிவுபடுத்திட்டு வரீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில இப்ப வக்ஃபு வாரியத்தோட இந்த திருத்த சட்டங்கள் ஏன் இந்த விஷயம் நடந்தது? இதுவரைக்கும் அவங்க பாட்டு பேசாம தானே இருந்தாங்க, இதுல அரசியல் தலையீடு இல்லை தானே. ஏன் திடீர்னு வந்து இந்த அரசாங்கம் அவங்களுக்குள்ள நுழைஞ்சு ஏன் குட்டியை குழப்பிட்டு தேவையில்லாத விஷயங்கள் பண்றது சரிதானா? இது நீங்க என்ன சொல்ல வரீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது இந்த நாடு மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொன்னா அரசாங்கம் மதத்திலே, மத நம்பிக்கைகளிலே, மதத்தினுடைய சொத்துக்களிலே அல்லது அந்த விவகாரங்களிலே முழுமையாக எந்த விதத்திலும் என்ன பண்ணக்கூடாது, அதுல தலையிட்டோ அல்லது அதுல அதிகாரம் செலுத்துதோ கூடாது என்பதுதான் மதசார்பற்ற நாடு.
சரி, கரெக்ட்.
ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை என்கின்ற ஒரு துறையின் பெயராலே இந்துக்களுடைய கோயில்கள், இந்துக்களுடைய சொத்துக்கள், அதாவது இந்து கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், அதனுடைய நிலங்கள், அதனுடைய வாடகைகள், அதனுடைய குத்தகைகள், இது அத்தனையுமே வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்குன்னு சொன்னா, ஒரு அரசாங்கம் மதசார்பற்ற அரசாங்கம் என்றால் ஏன் இந்து மத கோயில்களுடைய சொத்துக்களை அவர்கள் கையில் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இதுவரை இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் திமுகவாக இருக்கட்டும் அல்லது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் அல்லது கனிமொழி சார்ந்த அத்தனை பேர் பாராளுமன்றத்தில் பேசுறாங்களே, அவர்கள் ஏன் இந்துக்களுக்காக இந்து கோயில்கள் வந்து கட்டுப்பாட்டு அரசாங்கம் வச்சிருக்கணும், வச்சிருக்க கூடாதுன்னு இது வரைக்கும் ஏன் கேட்கல?
ம் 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 ம்
ஆனால் வக்ஃபு வாரியத்தினுடைய அந்த ஒரு சட்டத்துல வந்து சில திருத்தங்களை கொண்டு வந்தா உடனே குயோ குயோன்னு கத்துறாங்க இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. இப்ப மத்திய அரசாங்கம் எதற்காக இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறது என்று சொன்னால், 1954ல என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இந்த இஸ்லாமிய சொத்துக்களை எல்லாம் வரைப்படுத்தி அதை முறைப்படுத்துவதற்காக ஒரு வக்ஃபு வாரியத்தை அமைக்கின்றார்கள். அமைத்து அதன் மூலமாக அதில் நிர்வாகத்தை செய்து வருகிறார்கள்.
சரி.
1995, 2013 இந்த 2 ஆண்டுகள்ல என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, மத்திய அரசாக இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருது.
சரி.
அந்த சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இப்ப இந்த ஒரு நிலம் வந்து ஒரு ஊர்ல வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்லி அந்த வக்ஃபு வாரியத்தினுடைய ட்ரிபுனல் அதனோட ஒரு தீர்ப்பாயம் இருக்கு. இப்ப நம்ம கிரீன் ட்ரிபுனல்னு இருக்கு, பசுமை தீர்ப்பாயம்னு இருக்கு. அது மாதிரி வக்ஃபு வாரியத்திற்கு என்ன பண்றாங்கன்னா, ஒரு தீர்ப்பாயன்றத ஒண்ணு வந்து உருவாக்கி அந்த தீர்ப்பாயம் ஒரு முடிவு சொல்லிடுச்சுன்னா அந்த இடம் யாருக்கு சொந்தம்? வக்ஃபுக்கு சொந்தம்.
சரி.
அந்த இடத்துல யாராவது அந்த மக்கள், ஏழை எளிய மக்கள் யாராவது குடியிருந்தாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு பட்டா தர முடியாது. அவர்களுக்கு சொந்தமாவே பல வருஷங்களா அவங்க குடியிருந்தா கூட அவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் அதுல கிடையாது. அவர்கள் அந்த இடத்துல பட்டா வேணும்னா NOC, no objection certificate யார் கொடுக்கணுமா? தாசில்தார் கொடுக்க கூடாது, கலெக்டர் கொடுக்க கூடாது, நீதிமன்றம் கொடுக்க கூடாது. யார் கொடுக்கணும்? வக்ஃபு வாரியம் கொடுக்கணும். இது எவ்வளவு பெரிய அநியாயமா இந்த அரசியலமைப்பை வந்து சீர்குலைத்திருக்கின்றார்கள் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக. அப்ப காங்கிரஸ் தான் என்ன பண்ணிருக்குன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சட்ட திருத்தம் என்ற பெயராலே இந்த வக்ஃபு வாரியத்திற்கு சட்ட விரோதமாக சட்டத்தை வந்து எப்படி சொல்றது, எப்படி எல்லாம் முறியடிக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கு. இங்க எங்க இருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா, ஏன் இத்தனை வருஷமா 10 ஆண்டு காலம் பிஜேபி இருந்துச்சு, ஏன் வந்து இது நடவடிக்கை எடுக்கல அப்படிலாம் நிறைய பேர் கேட்கலாம். தமிழ்நாட்டுல போன வருஷம் ஒரு பெரிய ஒரு பூகம்பம் வெடிச்சது.
சரி.
என்ன பூகம்பம்னா, திருச்சி மாவட்டத்துல திருவந்துறை என்கின்ற ஒரு கிராமத்துல சுந்தரேஸ்வரர் கோயில், 1500 ஆண்டுகள் பழமையான திருக்கோயில், அந்த ஈஸ்வரன் கோயில் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய 8 கிராமங்கள் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தம் என்று ஒரு பெரிய அதிர்ச்சியான பெரிய பூகம்பம் வெடிச்சது. 1500 வருடங்களுக்குள்ளதான் நபிகள் நாயகம் தோன்றி இஸ்லாமிய மார்க்கமே தோன்றி இருக்கு.
சரி.
ஆனால் அதைவிட பழமையாக இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் கோயில் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு உட்பட்ட வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தம் என்று அவர்கள் கிளைம் பண்ணி நோட்டீஸ் அனுப்புறாங்க. அந்த திருவந்துறையினுடைய ஊர்ல இருக்கக்கூடிய சுற்றுவட்டார மக்கள் நம்முடைய தாசில்தார் இடத்துல பட்டாவுக்காக போய் கேட்டா வக்ஃபு வாரியத்திடம் NOC வாங்கி வர வேண்டும், உங்களுக்கு பட்டா தர முடியாது, உங்களுக்கு இந்த நிலம் சொந்தமில்லை, நீங்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்திலே சென்று உங்கள் பத்திரத்தை பதிவு செய்ய முடியாது என்கின்ற ஒரு பேர் இடியை அந்த ஏழை எளிய கிராம சுற்று வட்டார கிராம மக்களுக்கு இந்த அரசாங்கம், அதாவது ஆட்சியர் மூலமாக தாசில்தார் உட்பட பத்திரப்பதிவு பதிவாளர் உட்பட எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு பண்ண முடியாது.
ஓ ஓ ம் ம்
சரி, அதுக்கு என்ன மாற்று வழின்னு சொல்லி கலெக்டர் முடிவு பண்ணலாமா, நீதிமன்றம் முடிவு பண்ண முடியுமானா முடியல. ஏன் முடியலன்னா, இவர்கள் 1995 கொண்டு வந்த சட்ட திருத்தமானது, 2013 கொண்டு வந்த சட்ட திருத்தமானது முழு அதிகாரமும் வக்ஃபு வாரியத்திற்கு உண்டு.
ம் ம்
அதாவது அந்த ட்ரிபுனல், அந்த தீர்ப்பாயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த தீர்ப்பாயம் முடிவு பண்ணாதான் முடியும்ன்றாங்க.
ஆ ஆ கண்ட்ரோல் அங்க போயிருச்சு.
இப்படி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததன் விளைவாக திருவந்துறையினுடைய அந்த ஊர் மக்கள் மட்டுமல்ல, இது மாதிரி பல நாடு முழுக்க, இந்தியா முழுக்க பல இடங்களிலே இது மாதிரியான நிலத்திலே குடியிருப்பவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுது.
ம் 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 ம்
அவர்களுக்கு எந்த தீர்வும் நீதிமன்றத்துக்கு செல்ல முடியல.
ம்
ஒரு பிரச்சனை என்று சொன்னால், இப்ப இந்து திருக்கோயிலுக்கு ஒரு பிரச்சனை, நாம எங்க போவோம்?
கண்டிப்பா நீதிமன்றங்களை நாடி போவோம்.
நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்துலதான் ஆக்கிரமிப்புகளை அகற்றி அதன் மூலமாக தான் நாம் தீர்வு காண முடியும்.
ஆமா. ம் ஆமா.
அப்ப அதே சட்டம் ஏன் இஸ்லாமியர்களுக்கு, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மசூதிகளுக்கு இருக்கக்கூடாதா?
ஓ, உங்களுடைய கேள்வி இதுவா இருக்கு.
அப்ப அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லி வக்ஃபு வாரியத்தில் இவர்கள் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததன் விளைவாக சட்ட சிக்கல்கள் ஏற்படுகின்றது.
ம்
மாவட்ட கலெக்டருக்கு அதிகாரம் இல்லை, நீதிமன்றங்கள் உள்ளே தலையிடக்கூடாது.
ம் ஓ
இப்படிப்பட்ட ஒரு பின்னல்தனமாக, அதாவது சிக்கல் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி சிக்கல்கள் அங்க இருந்துச்சு.
ம் ம்
அப்ப இதை தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையை இந்த பூகம்பம், நான் சொன்ன பாத்தீங்களா, 1500 வருடம் சுந்தரேஸ்வரர் கோயிலே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம்ன்றாங்க.
ம்
அது சொந்த வக்ஃபு வாரிய தலைவர் பேட்டி கொடுக்கிறாரு. என்ன சொல்றாரு தெரியுங்களா?
ம்
எங்க இது 300 ஆண்டு காலமா தான் கிட்டத்தட்ட வக்ஃபு வாரியம் சம்பந்தமான விஷயங்கள்.
சரி.
ஏன்னா அவ்வளவுதான் இவங்களுடைய இங்க இந்தியாவுல இவங்க எப்ப வந்தாங்கிறது அடுத்த கட்ட கேள்வி.
ஆமா. ம்
இஸ்லாம் ஆரம்பிக்கப்பட்டது 1500 வருடங்கள்னா கூட இஸ்லாமியர்கள் சார்ந்தவர்கள் இந்த மண்ணிலே எப்ப வந்தார்கள், அந்த மண்ணிலே வந்து அவர்களுக்கு எப்ப சொந்தமாச்சு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா சில நூற்றாண்டுகள் தான்.
ம் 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 கரெக்ட்.
அப்ப இந்த மாதிரியான ஒரு சட்டம் என்கின்ற பெயராலே நம்முடைய நாட்டுல மிகப்பெரிய அளவிலே மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள்.
ம்
அதுல கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் அவங்களும் அந்த நிலத்துல இருந்துகிட்டா கூட அந்த வக்போர்டு வாரியம் சொன்னாதான் அவர்களுக்கும் அந்த நிலம் கிடைக்கும் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த சட்ட சிக்கல்களை முறைகேடாக நடந்திருக்கிறது.
ம் ம் சோ அது இல்லீகலா நடந்திருக்குன்னு சொல்ல வரீங்களா?
சட்ட திருத்தம் என்ற பெயராலே சட்ட சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள்.
ம்
அந்த சட்ட சிக்கலில் இருந்து சட்டத்தை சரியாக்குவதற்கு தான் இப்ப கூட இந்த நம்முடைய மத்திய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் என்ன தெரியுங்களா சொல்லியிருக்கு அந்த திருத்தங்கள்ல, அதிகாரம் யாருகிட்ட இருக்குன்னா கலெக்டர் கிட்ட இருக்கு.
சரி. கலெக்டர்.
இப்ப இந்த லேண்ட் யாருக்கு சொந்தம்னு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எல்லாருமே கலெக்டர்கிட்ட போலாம். ஆனா வக்ஃபு வாரிய சொத்து மட்டும் கலெக்டர்கிட்ட போக கூடாதுன்னா இது என்னங்க ஜனநாயக நாடு?
ம்.
கனிமொழி என்ன சொல்லியிருக்கணும்? தமிழகத்திலே திமுக ஆட்சி இருக்கிறது, எங்க கலெக்டர் முடிவு பண்ணுவார் சொல்லணுமா வேணாமா?
ம். ம். அவங்க அதுக்கு
எங்க கலெக்டர் மேல நம்பிக்கை இல்லை, எங்க கலெக்டர் மாற்று மதத்தை சார்ந்தவராக இருந்தார் என்று சொன்னால் அவர்கிட்ட நீங்க போக கூடாது. இதுல என்னென்ன மாற்று மதம்?
கண்டிக்க தகுந்த விஷயத்தை தான் கனிமொழி எம்பி சொல்லியிருக்காங்க.
ராமர் கோயிலுடைய தீர்ப்பு வந்தது ஒரு இஸ்லாமியரும் சேர்ந்து அந்த தீர்ப்புல நீதிபதியா இருந்திருக்காரு.
ம்.
இந்துக்கள் நாங்க வந்து அது எப்படி இஸ்லாமியர் நீதிபதி வேண்டாம் என்று நாங்கள் வந்து,
சொல்ல முடியாது.
இது ஜனநாயகம், கான்ஸ்டிடியூஷன், சட்டத்துக்குட்பட்டது.
ம்.
அப்ப மத்திய அரசாங்கம் சொல்வதும் என்னவென்று சொன்னால், இப்போ ஒரு மாவட்ட கலெக்டர் அதுல சேர்க்கணும்னு சொன்னாக்க மாவட்ட கலெக்டர் இந்துவா இருப்பாரா, கிறிஸ்தவரா இருப்பாரா, இஸ்லாமியர் இருப்பாரா தெரியாது.
ம். யாரா வேணா இருக்கலாம்.
அப்ப மாற்று மதத்தவர் அதுல சேரக்கூடாதுன்னு சொன்னா அப்ப அதுல ஒரு லேண்ட்ல பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது மாவட்ட கலெக்டர் இல்லாம அவங்க எப்படி அங்க நீதி கிடைக்கும்?
ம். ம். சரி.
சோ எனவேதான் இப்படி பல சிக்கல்கள் இந்த வக்ஃபு வாரிய இந்த தீர்ப்பாயங்களிலே அமைப்பதில் வந்து இந்த வக்ஃபு வாரிய சட்டத்துல வந்து இருக்கின்ற காரணத்தினாலே இதை தீர்க்க வேண்டும்.
ம்.
இதன் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கு நிவாரணங்கள் கிடைக்க வேண்டும்.
ம்.
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய என்ன சொல்றோம் தெரியுங்களா, இன்னொன்னு சட்ட திருத்தத்துல அடிப்படையிலேயே இப்ப நம்ம இந்த லேண்ட் வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம்னு சொன்னா நீங்க அதை ஆன்லைன்ல வெளியிடுங்க.
சொல்லுங்க. ம். சரி.
அந்த மக்கள் வந்து இவ்வளவு நாளா இந்த திருச்சியில இருந்த மக்கள் தமிழ்நாட்டுல இந்த கனிமொழியை திருச்சியில இருக்கிற இந்த திருவந்துறை இந்த மக்களுக்கு குரல் கொடுக்காம, திருமாவளவன் அவர்கள் இந்த மக்களுக்கு குரல் கொடுக்காம, திமுக இந்த மக்களுக்கு ஆதரவாக செயல்படாமல், அங்கே பிஜேபி முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்கு, வக்ஃபு வாரியத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி மத அரசியலை பாராளுமன்றத்திலே அவிழ்த்து விட்டு இருக்கின்றார் கனிமொழி.
ம். ம். ம்.
இங்க இருக்கக்கூடிய திருச்சி மக்களுக்கு நீ பேசிருக்க வேண்டாமா? நீங்கள் ஏன் பேசவில்லை? அப்ப
இல்ல, அவங்க ஒரு தலைபட்சமா பேசல இல்லையா? பொதுப்படையா வந்து முஸ்லீம்களுக்கு இப்படி நடந்ததுன்றத அவங்க வந்து ஒரு தலைபட்சமா இவங்களை பேசணும், இவங்களை பேசக்கூடாது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பேசல இல்லையா?
அதாவது ஒரு சட்டம் வந்து கொண்டு வராங்க, அமைச்சரவையில அதுக்கான தீர்மானங்கள் தாக்கல் பண்ணுவாங்க.
ம்.
தீர்மானங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கப்புறமா வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்வாங்க.
ம். சரி.
அதுல விவாதங்கள் நடக்கும். அப்ப பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த திருத்தங்களுக்கான காப்பீஸ் கொடுக்குறாங்க.
சரி.
அதுக்கப்புறமா வந்து விவாதங்களுக்கு பிறகுதான் பாராளுமன்றத்திலே அது வந்து விவாதங்கள் முடிவு அடைந்த பிறகு அது தாக்கல் செய்த பிறகு அதுல ஓட்டெடுப்பு நடக்கும்.
ம். ம்.
இப்ப சில எதிர்ப்புகள் அப்படின்னு வரும்பொழுது நம்ம என்ன பண்றோம்னா பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலைக்குழுக்கு நாம அனுப்புறோம்.
சரி.
அதுக்கப்புறமா அங்கு விவாதங்கள் நடைபெற்று பிறகு ஜனாதிபதிக்கு அனுப்பணும். அப்புறம் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளை பெற்றுத்தான் இங்க சட்ட திருத்தமானது கொண்டு வரப்படும்.
சரி.
அப்ப இவ்வளவு வழிமுறைகள் இருக்கும் பொழுது அந்த திருத்தங்களில் இருக்கக்கூடியதை குறிப்பிட்டு 40 விதமான திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கு.
ஆமா.
இந்த திருத்தங்களில் இது வேண்டும், இது வேண்டாம், இதனால் இந்த பாதிப்பு என்று அவர்கள் பேசியிருந்தார்கள் என்று சொன்னால், இவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக நான் என்ன பண்ணலாம், சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக பேசியிருக்கார் என்று சொல்லலாம்.
ம். ம்.
அதையெல்லாம் விட்டுவிட்டு 40 திருத்தங்களும் கொண்டு வரக்கூடாது, இது இஸ்லாத்துக்கு எதிரானது, வக்ஃபு வாரியத்துக்கு எதிரானது, மைனாரிட்டிக்கு எதிரானது.
ம்.
எது எது மைனாரிட்டிக்கு எதிரானது? இந்து திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறை சேகர்பாபு வச்சிருப்பாரு. அவர் வந்து அவருடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு, ராமநவமிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு, இங்க இருக்கக்கூடிய இந்து மத பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு.
ம்.
ஆனா அவருக்கு தலைமை கீழே இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர் வச்சுப்பாரு. இது என்னங்க நியாயம்?
உங்களுடைய கேள்விகளும் மனஸ்தாபங்களும் எங்க சேகர் பாபு கிட்டயும் முதலமைச்சர் கிட்டயும் இருக்கா, இல்ல எதை சார்ந்து இருக்குது?
திமுகவினுடைய பாராளுமன்றத்திலே முஸ்லிம்கள் வக்ஃபு வாரியம்னு சொல்லி பேசுறீங்களே, நீங்க இந்த தமிழகத்துல ஆட்சியில இருக்கீங்களே, நீங்க ஒரு மதத்தினுடைய நம்பிக்கைகளிலும் மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களையும் உங்க கைக்குள்ள வச்சிருக்கீங்களே, நீங்களே முதல்ல இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்க மத்திய அரசு ஏதோ வக்ஃபு வாரியத்துக்குள்ள வந்து மற்றவர்களை சேர்த்து ஒரு குழு போடுவது சரியான்னு கேட்கறது, இது எந்த விதத்துல நியாயம்?
சார், இது அரசாங்கத்துக்கிட்ட இருந்தாலும் நல்ல விதத்தில் தானே பயன்படுத்திட்டு வராங்க. இன்னைக்கு எவ்வளவு வந்து கையகப்படுத்த நிலங்களை மீட்டு கொடுத்திருக்கிறாங்க இல்லையா தமிழக அரசு. இது இந்த அறநிலைத்துறைக்குள்ள வரணும், இது எங்க இருக்குது அறநிலை ஒழுங்கு தானே படுத்திருக்காங்க, சீர்படுத்திருக்காங்க தானே.
அப்ப அதே சீர்படுத்தின அதே நல்வழிப்படுத்தினதை முஸ்லீம்களுக்கும் செய்யுங்க.
ம். ம்.
முஸ்லீம் சொத்துக்களையும் நீங்க கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. அது இது பாத்தீங்களா?
ம்.
அப்ப முஸ்லீம்களுடைய சொத்துக்களை இங்க மாநில அரசோ மத்திய அரசோ அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அதை முறைப்படுத்தி அதை சரி செய்யறதுக்கு நீங்க ஏன் ஒத்துக்க மாட்டீங்க? இப்போ உங்களுக்கு அங்க சட்ட திருத்தம் கொண்டு வரதுக்கே நீங்க ஒத்துக்க மாட்டீங்க.
ம். ம்.
அதுல வக்ஃபு வாரிய சிறுபான்மையினருக்கு உரிமை இருக்கு, அவர்களுடைய விஷயத்தை தலையிடக்கூடாதுன்னு சொல்றீங்க.
சரி,
அப்ப இந்துக்களுடைய விஷயங்களை நீங்க தலையிட்டு சரி பண்றது மட்டும் நியாயமா? இப்படி பல கேள்விகள் இங்க இருக்கு.
ஏன் இப்படி மதத்தை வந்து ஏன் இப்படி மதத்தை ஏன் சாடுறீங்க?
நாங்க சாடலைங்க, நாங்க தெளிவாக இருக்கின்றோம்.
ம். ம்.
முஸ்லிம்களுடைய வக்ஃபு வாரியம் அவர்களுக்கு இருப்பது போல இந்துக்களுக்கு என்று நாங்கள் அறவோர் வாரியத்தை அமைத்துக் கொள்கிறோம். நாங்கள் எங்கள் கோயில்களை நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்கின்றோம்.
ம்.
அரசாங்கமும் நீதிமன்றமும் அதிலே தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அதை எப்படி வக்ஃபு வாரியத்திலே நீங்கள் சுட்டி காட்டுகிறீர்களோ அது போல எங்களுக்கும் சுட்டி காட்டுங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம்.
ஓ.
ஆனால் அதற்கு நீங்கள் செவி சாய்க்கவே இல்லை. ஆனால் இப்ப நீங்க அங்க உட்கார்ந்து முஸ்லிம்களுக்காக முஸ்லிம்களுக்காக என்று சொல்லி மத பிளவு அரசியலைத்தான் திமுக கையாள நினைக்கின்றது. இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்கள், அங்கு குடியிருக்கக்கூடிய மக்கள், அவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், அவர்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் அந்த குடியிருக்கக்கூடிய வீடு நான் 100 வருஷம் இருந்திருப்பேன், ஆனா எனக்கு அது சொந்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு தீர்ப்பாயத்துல சொன்னாக்கா அது சட்டமாக்கப்படுதுன்னு சொன்னா ஒரு வக்ஃபு வாரிய தீர்ப்பாயத்துல அது எப்படி நியாயமாக இருக்க முடியும் என்பதனால்தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வராங்க.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்ப உதாரணத்திற்கு இந்த தீர்ப்பாயத்துல, வக்ஃபு வாரிய தீர்ப்பாயத்துல வந்து ஒரு வழக்கு போடுறாங்கன்னு சொன்னா மேல்முறையீடு நீதிமன்றத்தில் பண்ணலாம்.
ம். ம்.
திருத்தம் சொல்லுது.
எஸ் எஸ்.
மேல்முறையீடு பண்ணணும்னா 90 நாட்களுக்குள்ள இதுல எனக்கு ஆட்சேபனை இருக்கு அப்படின்னா நீதிமன்றத்திலே சென்று நான் வழக்கு தொடுக்க முடியும் என்கின்ற அதிகாரத்தை அங்கு குடியிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கறது பேரு நல்லதா கெட்டதாங்க?
ம். ம். நல்லது.
அந்த நல்லதை தானே மத்திய அரசு செய்யுது.
சரி.
அப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
ம். ம்.
இஸ்லாமிய மதத்திற்குள்ள ஷியா பிரிவு, சன்னி பிரிவு, அதுலயே பாத்தீங்கன்னா போரா என்கின்ற ஒரு பிரிவு, இப்படி பல பிரிவுகள் அங்க சூஃபிசம் என்று ஒரு உண்டு.
ம். ம். ஓ. ம். ஓகே.
இப்படி பல பிரிவுகள் அவர்கள் மதத்துக்குள்ளேயே இருக்கு.
சரி.
இதுல அந்த சூஃபிசம் என்கின்ற அந்த பிரிவினரும் போரா என்கின்ற அந்த பிரிவினருக்கான முக்கியத்துவத்தை அந்த வக்ஃபு வாரியத்தில் கொடுக்க மாட்டாங்க என்று அந்த மக்கள், அந்த பிரிவு மக்கள், மதத்திற்குள் இருக்கக்கூடிய பிரிவு மக்கள் எங்களை இவர்கள் அடக்குகின்றார்கள்.
ஓ. மதத்துக்குள்ளே மத பிரிவு. ஓ ஓ ஓ.
இப்ப இந்து மதத்துல இந்த சாதியினர் இவர்களை அடக்குறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அங்கேயும் அந்த பிரச்சனை இருக்கிறது.
ஓ. ஆ ஆ. ம் ம் ம்.
அந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, இந்த விஷயத்த வந்து மத்திய அரசாங்கம் உரிமைகள் கொடுக்க வேண்டும்.
ம் ம். ம் ம்.
பிறகு இஸ்லாமிய பெண்கள்
ம். ம்.
வக்ஃபு வாரியத்தினுடைய தலைமை பொறுப்புகளிலே அதிகபட்சமாக இப்ப நம்ம 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு வேண்டும் பாராளுமன்றத்தை நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
ம். ஆமா ஆமா.
அதே போல இங்க இந்த வக்ஃபு வாரியத்தினுடைய இந்த அதிகாரங்களுக்கு பெண்கள் அதிக அளவில் இருக்க வேண்டும். ஒரு கமிட்டி அமைத்தனாக அதுல 2 பெண்கள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியத்துவத்தையும் என்ன பண்றாங்க, இந்த சட்ட திருத்தத்துல கொண்டு வராங்க.
ம். பெண்களை முக்கியப்படுத்திருக்காங்க.
இது எவ்வளவு பெரிய விஷயம். கனிமொழி இதுக்கு ஆதரவா பேசிருக்க வேண்டாமா?
ம்.
இப்படி பல உண்மையிலே என்ன இருக்குங்கிறத அவங்க பார்க்காம, அல்லது அதற்கு என்ன மாற்று சொல்லணுன்றதை பத்தி சொல்லாம மொத்தமாக இந்த சட்டத்தையே நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொல்லுவது என்பது இவர்கள் பகுத்தறிவுக்கு உகந்ததா?
ம். ம்.
இவர்கள்லாம் பகுத்தறிவுவாதிகளா?
ம்.
பகுத்து ஆயாமல் ஒரு விஷயத்தை பகுத்து ஆயணும், அதெல்லாம் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக இதை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் என்று பாராளுமன்றத்தில் பேசியிருக்கின்றார்கள்.
ம். சரி.
திமுகவினர் இங்கு அரசியல் பண்றாங்க. அதிமுக கூட என்ன ஏதுன்னே அதை பத்தி விவாதங்களே பண்ணாம நேரடியாக எடப்பாடி அவர்கள் கண்டனங்களை எதிர்ப்புகளை தெரிவிக்கின்றார்.
ம். ஆமா.
இந்த அரசியலை தமிழகத்தில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி.
நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், இந்த நாடு சுதந்திரம் கிடைத்த போது இந்த நாடு சும்மா கிடைக்கிற சுதந்திரம்.
ம்.
பாகிஸ்தான் என்கின்ற ஒரு நாடு, அது பிறகு பங்களாதேஷாக அந்த நாடும் பிரிந்து ஒரு மதத்தின் அடிப்படையில் கொண்ட நாடாக இந்த இரண்டு நாடுகள் உருவாகி இன்றைக்கு 2024 எப்படி சின்னாபின்னமாகி இருக்கின்றார்கள் அவர்கள்.
ம். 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 ம்.
அப்ப இந்த நாட்டுல இதே நிலையை நீங்க வந்து ஒரு மதத்திற்கு முக்கியத்துவம் தருகிறோம் என்கின்ற பெயரிலே இந்த தேச பிரிவினையை உருவாக்கக்கூடிய வேலைக்கு நீங்கள் ஊதிக்கொண்டே இருக்கீங்க. நாங்க ஏதோ இந்து மதம் தான் இந்த நாட்டுல இருக்கணும், இந்த நாடு இந்து நாடும் இந்துக்களுக்கு தான் சொந்தம் அப்படின்றத நாங்க சொல்லல.
ம்.
இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்த நாட்டை விட்டால் இந்துக்களுக்கு வேறு நாடு கிடையாது.
ம். சரி.
இந்துக்கள் இன்றைக்கும் பங்களாதேஷ் அடித்து மிகப்பெரிய வேதனைக்குள்ளாக இருக்கார்கள்.
கண்டிப்பா.
கனிமொழி குரல் கொடுத்தாங்களா?
கண்டிப்பா. ம்.
திமுக பேசிச்சு அறிக்கை விட்டுச்சா?
ம்.
காங்கிரஸ் அறிக்கை விட்டுருக்கா? பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்கள் உயிர் இந்துக்கள் இல்லையா? உயிர்லாம் உயிர் இல்லையா? அங்க சிறுபான்மை இல்லையா அவங்க?
ம்.
அப்ப இப்படித்தான் இவர்கள் அரசியலுக்காக ஓட்டுக்காக மத வெறியை தூண்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நாங்க ரொம்ப தெளிவாக இருக்கின்றோம்.
சரி.
ஆப்கானிஸ்தானுக்கு பஞ்சம் பட்னி என்ற பெயரில் அவங்க கஷ்டப்பட்ட போது 50,000 டன் கோதுமையை இங்கிருந்து மோடி அவர்கள் அனுப்பியிருக்கின்றார். ஈரான் நாட்டிலே உயரிய அந்த நாட்டினுடைய உயரிய விருதுகளை எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு கொடுத்திருக்கிறார். இஸ்லாமிய நாடுகள் என்று பார்க்காமல் அவர்கள் எல்லாம் நம் நாட்டில உலகத்தில் இருக்கக்கூடிய நமது மக்கள், அவர்களும் ஒரு அண்டை நாட்டை சார்ந்தவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கான வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்துட்டு இருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள்.
ம். ம். ம்.
இதுவரை அவர் வந்து எந்த இடத்துலையும் இது இந்து நாடு அல்லது இந்துக்களுக்கு மட்டும்தான் நான் இதை செய்வேன் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க பேசுனதா எங்கேயுமே இருக்காது.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு வலிமையான பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்.
ம்.
அவர் செய்கின்ற திட்டங்கள் எல்லாம் சிஏஏ வந்ததுனாக்க, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்ததுன்னா உடனே இந்த நாட்டை முஸ்லீம்களை துரத்திடுவாங்கன்னு சொன்னாங்களா?
ம். கண்டிப்பா.
கொண்டு வந்துட்டாரு.
ம்.
அது சட்ட திருத்தம் கொண்டு வந்தாச்சு. எத்தனை முஸ்லீம் இந்த நாட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க?
இல்ல.
அப்ப இவர்கள் இந்த பயமுறுத்துறது, அச்சுறுத்துறது, இஸ்லாமியர்கள் வந்தா துரத்திடுவாங்க, மோடி வந்தா துரத்திடுவாங்க, பிஜேபி வந்தா துரத்திடுவாங்க, மசூதி இருக்காது, எல்லாத்தையும் கொளுத்திடுவாங்க, இதை பண்ண விட மாட்டாங்க, குரான் படிக்க விட மாட்டாங்க, உங்களை பைபிள் படிக்க விட, இப்படி சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தி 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 இவர்கள் வாக்குகளை சேகரித்து பிஜேபிக்கு எதிரான ஒரு பிம்பத்தை உருவாக்க பார்க்கிறாங்க. மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், சிறுபான்மை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
ம்.
இந்த விஷயத்துல அந்த சட்ட திருத்தத்தை ஆதரித்து பல இஸ்லாமிய அமைப்புகளும் ஹஜ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் அபூபக்கர் அவர்கள் இதற்கு ஆதரவாக பதிவாற்றிருக்கின்றார்.
ம். ம். ஆமா, ஆதரவு சொல்லியிருக்கிறாரு.
இப்படி பல இஸ்லாமிய மக்கள் இதற்கான ஆதரவுகளை தந்து கொண்டுதான் இருக்கின்றார்.
ம்.
இவர்கள் தமிழ்நாட்டுல முஸ்லிம்களுக்கு எதிராக பிஜேபியை கட்டமைக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல இவர்கள் இப்படி எல்லாம் மத பிளவுகளை ஏற்படுத்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.